ஜெயம் ரவியோட பெயரை கெடுக்கிறதுக்கு ஆர்த்தி இந்த அளவுக்கு இறங்குவாங்கன்னு நினைக்கல. ரூம்ல three sixty camera, depression, Jayam ரவியோட வாழ்க்கையே போச்சு. சோசியல் மீடியா முழுவதும் கடந்த சில நாட்களா jayam ravi ஆர்த்தியோட டைவர்ஸ் தான் மிகப்பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. யூடியூப் சேனல்கள் தொடங்கி பத்திரிகையாளர்கள் வரைக்கும் அதை தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலைமையில ஜெயம் ரவியோட மனைவியான ஆர்த்தி மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க. அதாவது இது முழுக்க முழுக்க என் கணவரோட முடிவு தான், இப்படி ஒரு டைவர்ஸ் நடக்க போகுதுன்னு எனக்கு யாரும் சொல்லல, அவர் இப்படி அறிவிக்க போறாருன்னு கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் என்னோட கணவரை சந்திச்சு பேசுறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணேன், ஆனா என்னை யாருமே அனுமதிக்கல. ஜெயம் ரவியோட அப்பா, அவங்க அண்ணன் யாருமே போன் எடுக்க மாட்டாங்க. என்னால அவங்கள கான்டாக்ட் பண்ணவும் முடியல, ஜெயம் ரவியை பார்த்து பேசவும் முடியல அப்படின்னு மிகப்பெரிய அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையை பார்த்ததுக்கு அப்புறமா jayam ravi பக்கம் பிரச்சனையை திருப்பி விடுறதுக்கு தான் ஆர்த்தி இதை பண்றாங்க. ஏன்னா இந்த அறிக்கையை ஆர்த்தி வெளியிடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆர்த்தி மேலதான் எல்லாருமே தப்பு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் அவங்களோட அம்மா வந்து ஜெயம் ரவியை ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்தினது தான் இந்த டைவர்ஸ்க்கு மிக முக்கிய காரணமே அப்படின்னு எல்லா தப்புமே ஆர்த்தியும் ஆர்த்தியோட ஃபேமிலி மேல தான் வச்சாங்க. அதுல இருந்து தப்பிக்க தான் ஆர்த்தி இப்படி ஒண்ணு பண்றாங்க அப்படின்னு இப்ப ரசிகர்கள் எல்லாருமே மறுபடியும் ஆர்த்தியை திட்டிட்டு இருக்காங்க. இது மட்டும் போதாது அப்படின்னு நம்ம யாருமே கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்தணன் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. jayam ravi அவர் லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, சந்தோஷமா இருக்காரு. அது மட்டும் இல்லாம சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு வெற்றி பெற்ற ஹீரோ. அவரை வெற்றி அடைகிறதுக்கு அவரோட அப்பாவும் அண்ணனும் கடுமையா உழைச்சிருக்காங்க. இப்படிதான் எல்லாருமே jayam ravi பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா jayam ravi தொடர்ந்து ரொம்ப வருஷங்களாவே மிகப்பெரிய டிப்ரெஷன்ல இருந்து தோல்விகளை தாங்கிக்க முடியாம யாருமே கூட இல்லாம சந்தோஷம் இல்லாம ரொம்ப ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்திருக்காரு. பொன்னியின் செல்வனோட படத்துல ராஜராஜ சோழனா நீ தான் நடிக்கணும் அப்படின்னு மணிரத்னம் jayam ravi கிட்ட சொல்லிட்டு போயிட்டாராம். கிடைச்ச வாய்ப்பை விட்டுறவே கூடாது, ஆல்ரெடி ஹிட் படங்கள் கொடுத்து பல வருஷங்கள் ஆச்சு, சோ இதை நல்லா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு ராஜராஜ சோழனுக்கு தேவையான உடம்ப ரெடி பண்றதுக்கு ஸ்டெராய்டு யூஸ் பண்ணிருக்காரு. அந்த டைம்ல ரொம்ப சப்பியா ஒரு மாதிரி இருந்தாரு jayam ravi. சோ ஃபிட்டா இந்த கேரக்டருக்கு செட் ஆகணும் அப்படின்னு ஸ்டெராய்டு யூஸ் பண்ணி தான் அவரோட உடம்ப மாத்திருக்காரு. பட் இது மிகப்பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டு அவரை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. அப்போதான் jayam ravi ஸ்டெராய்டு யூஸ் பண்ணிருக்காருன்றதே நிறைய பேருக்கு தெரியுது. jayam ravi சந்தோஷமா இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஜெயம் ரவியோட அண்ணனுக்கும் அப்பாக்கும் இது மிகப்பெரிய அதிர்ச்சியா மாறிச்சு. ஜெயம் ரவியோட கால் ஷீட் மற்றும் படங்களுக்கு கதை கேட்கறது இந்த எல்லா வேலையையும் ஆர்த்தியோட அம்மா சுஜாதா தான் கவனிச்சுட்டு வந்திருக்காங்க. அவர் தொடர்ந்து எந்த படத்துக்கு கதை கேட்கணும், அவர் எந்த படத்துல நடிக்கணும், எவ்வளவு சம்பளம் வாங்கணும், இது எல்லாத்தையுமே முடிவு பண்ணது ஆர்த்தியோட அம்மா சுஜாதா தான். ஆனா அப்படி கதை கேட்டு நடிச்ச எந்த படமுமே ஹிட் ஆகல, தொடர்ந்து பிளாப் படம் மட்டும்தான். ஜெயம் ரவியை மறுபடியும் ஒரு மிகப்பெரிய ஹீரோவா மாத்தணும், எல்லாருமே அவரை வேற மாதிரி பார்க்கணும் அப்படின்னா ஜெயம் ரவியோட அண்ணன் வந்து தனி ஒருவன் டூ படத்தையே அறிவிச்சாரு. ஆனா அந்த படத்துக்கு கால் ஷீட் கொடுக்கறதுக்கு கூட இப்போ ஜெயம் ரவியால முடியாது. ஏன்னா ஜெயம் ரவியோட மாமியார் ஏற்கனவே இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு வேற வேற படங்களுக்கு கால் ஷீட் கொடுத்து வச்சிருக்காங்க. இது எதுவுமே ஜெயம் ரவியோட ஃபேமிலிக்கு தெரியாது. ஜெயம் ரவிக்கே சில விஷயங்கள் தெரியாம எல்லாமே அவரோட மாமியார் பண்ணிருக்காங்க. இது எதையுமே தாங்கிக்க முடியாத jayam ravi ஒரு கட்டத்துல மிகப்பெரிய டிப்ரெஷனுக்கு போய் என்னால நானாவே இருக்க முடியல, என் லைஃப்ல என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, நான் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையும் இன்னொருத்தங்க சொல்லி நான் அப்படியே காப்பி பண்ணி பண்றேன், நானா எதுவுமே யோசிக்கிறது இல்லை அப்படின்னு வீட்டுக்குள்ள தனியா இருந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. இது தொடர்ந்து பல வருஷங்கள் நடந்திருக்கு, நமக்கு தான் தெரியல. ஜெயம் ரவியோட மனைவியான ஆர்த்தி உண்மையாவே ஜெயம் ரவியை ரொம்ப ரொம்ப லவ் பண்றாங்க. ஆனா இந்த லவ் தான் மிகப்பெரிய ஆபத்தாவே மாறி இருக்கு. jayam ravi மேல இருந்த லவ் வந்து ஒருவேளை jayam ravi நம்மளை விட்டுட்டு போயிருவாரோ அப்படின்ற பயத்தை ஆர்த்திக்கு ஏற்படுத்தியிருக்கு. இதனால ஜெயம் ரவியை எப்பவுமே ஆர்த்தி கண்காணிப்புலயே வச்சிருப்பாங்களா. எங்க ஷூட்டிங் போனாலும் எப்பவுமே வீடியோ கால் பண்ணி அங்க என்னெல்லாம் இருக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில காமிச்சுக்கிட்டே இருக்கணுமா. ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது கூட கால் பண்ணி திடீர்னு வீடியோ கால் பண்ண சொல்லுவாங்களாம். இனிமேலும் இதை தாங்கிக்கவே முடியாது, இந்த டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வந்தே ஆகணும் அப்படின்னா jayam ravi இப்போ டைவர்ஸே அறிவிச்சிருக்காரு. ஆனா ஆர்த்தி சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு. jayam ravi divorce அறிவிச்சது அது அவரோட தனிப்பட்ட விருப்பம் மட்டும்தான். ஆர்த்தி கிட்டயோ இல்ல ஃபேமிலி கிட்டயோ எந்த ஒரு டிஸ்கஷனும் கிடையாது. அந்த டிப்ரெஷன்ல இருந்து தப்பிக்க இனிமேலும் அவங்களோட கட்டுப்பாட்டுல இருக்க முடியாது அப்படின்னா jayam ravi இப்போ தனியா வந்திருக்காரு. இது அவரோட குழந்தைகளுக்கோ மனைவிக்கோ மாமியாருக்கோ யார்கிட்டயுமே சொல்லாம jayam ravi தனியா எடுத்த முடிவு.